Yehovayireh TV யின் மூலமாய் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொடுக்க தேவன் செய்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இன்றைய நாளின் தியானத்திற்காய் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் 78:18. தங்கள் இச்சைக்கு ஏற்ற போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவனை பரீட்சை பார்த்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே வழி நடத்தி கொண்டு போகப்படுகிற பொழுது தேவனை நோக்கி முறையிடுகிறார்கள். ஒவ்வொரு இடங்களிலும் மோசே கர்த்தரிடத்தில் ஜெபிப்பான். கர்த்தர் அவர்களுக்கு நன்மையான வழிகளை திறந்து கொடுப்பார். பகல் மேகஸ்தம்பம், இரவு அக்கினி ஸ்தம்பம். எதிரிகள் அவர்களை பார்க்கக்கூடாதபடி, தொடக்கூடாதபடி தெய்வம் பத்திரமாய் பாதுகாத்து கொண்டு போகிறார். வஸ்திரங்கள் அவர்கள் வாழ்க்கையில பழமையாகி போகவில்லை, புதிதாய் ஒவ்வொரு நாளும் இருக்கிறது. அவர்கள் கால்களில் போட்ட காலணிகள், செருப்புகள் தேய்ந்து போகவில்லை. ஆகாரத்தை கேட்கிறார்கள், ஆகாரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆனாலும் தேவனை முறுமுறுத்து கொண்டே இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்படுகிறார்கள். சொல்லுகிறார்கள், நாங்கள் எகிப்தில் எவ்வளவு அழகாய் வாழ்ந்தோம், எகிப்தில் எவ்வளவு நேர்த்தியாய் சாப்பிட்டோம், இந்த எகிப்தில எங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லா இறைச்சி வகைகளும் கிடைத்தது. ஆனால் தேவன் அவர்களுடைய வாழ்க்கையில் இச்சைக்கு ஏற்ற போஜனத்தை கேட்டு அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற உணவை அவர்கள் கேட்டார்கள். தங்கள் இருதயத்தில் தேவனை பரீட்சை பார்க்கிறார்கள். ஆண்டவர் அவர்கள் கேட்டதை எல்லாம் கர்த்தர் கொடுக்கிறார். பைபிள் சொல்லுகிறது 30வது வசனம், அவர்கள் தங்கள் இச்சை வெறுக்கவில்லை, அவர்களுடைய போஜனம் அவர்கள் வாயில் இருக்கும் போதே தேவ கோபம் அவர்களின் மேல் வெளிப்பட்டது. 29, அவர்கள் புசித்து திருப்தி அடைந்தார்கள், அவர்கள் இச்சித்ததை அவர்களுக்கு கொடுத்தார். மனிதன் விரும்புகிறதை ஆண்டவர் செய்கிறார். சங்கீத புஸ்தகத்தில் இன்னும் வாசிக்கிறோம், உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உமது ஆலோசனையை நிறைவேற்றுவாராக என்று நாம் சங்கீதத்தில் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்முடைய மன விருப்பங்களை ஆண்டவர் நிறைவேற்றுகிறார். ஆனால் அந்த மன விருப்பம் தெய்வ கோபத்திற்கு ஆளாகிறது. ஆனால் தெய்வ விருப்பம் என்பது தேவரீர் உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும் அப்பா. எனக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது, நான் இவைகளெல்லாம் விரும்புகிறேன், ஆனாலும் என் சித்தத்தின்படி அல்ல. இயேசு விதமாகத்தானே ஜெபித்தார். ஆண்டவரே, இந்த பாடுகளை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதப்பா, சகிக்க முடியாத ஆண்டவரே, நீர் என்னை உலகத்தின் இரட்சகராய் இந்த பூமியில கொண்டு வந்தீர். ஆனாலும் இந்த சூழ்நிலைமையை நான் சிந்திக்கும் பொழுது என்னால் இந்த பாத்திரத்தை உட்கொள்ள முடியவில்லை அப்பா. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்குமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தப்படி அல்ல, உமது விருப்பத்தின்படியே ஆகட்டும். பிதாவை நோக்கி இயேசு ஜெபித்தார். நமக்கு கற்றுக் கொடுத்ததும் அது அவர்தான். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபிப்பதற்கு சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். கற்றுக் கொடுத்த ஒரு பகுதி, பரலோகத்தில் உம்முடைய சித்தம் நிறைவேறுவது போல பூமியில் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். தெய்வ சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போமானால் நம்மேல் தெய்வ கோபம் வருவதில்லை. நாம் விரும்புகிறதை நிறைவேற்றுவதற்கு கர்த்தரிடத்தில் பிரயாசப்படுகிறோம். நீர் அதை செய்யும், இவ்விதமாய் எனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று ஆண்டவருக்கே நாம் ஆலோசனை கொடுக்கிறவர்களாயிருக்கிறோம். ஆனால் தேவ விருப்பம், அப்பா உம்முடைய சித்தம், உம்முடைய விருப்பம் என் வாழ்க்கையில, என் பிள்ளைகளுடைய ஜீவிதத்தில், ஊழியத்தில், படிப்பில், திருமண விஷயத்தில், எல்லா காரியத்திலும் உமது சித்தம் நிறைவேறட்டும் என்று யார் தங்களை தெய்வ கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவர்களின் மேல் அவருடைய அன்பும் பரிவாரமும் அவர்களுக்கு வேண்டிய சகல விடுதலையும் கொடுக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். விரும்புகிறதை தருவார். அதற்கு பின்னில் வருகிற வேதனைகளுக்கு அவர் பொறுப்பாளியாவதில்லை. நீ விரும்புகிறதை கர்த்தர் உனக்கு கொடுப்பதற்கு முடியும். ஆனால் இதற்கு பின்னில் என்ன வேதனை வரும், எவ்விதமாய் இந்த வாழ்க்கை முடியும் என்பது பரம தகப்பனுக்கு நன்றாய் தெரியும். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், தேவ சித்தத்திற்கு உங்களை அர்ப்பணியுங்கள், அந்த தெய்வீக திட்டம் உங்கள் வாழ்வில் நிறைவேறட்டும், நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். ஆண்டவர் கரத்திலே ஒப்பு கொடுப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் கேட்ட வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இச்சைக்கு ஏற்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ள நாங்கள் வாஞ்சிக்கிறோம். அவைகளின் மேல் உமது கோபம், உமது வேதனையின் அனுபவம் அதில் வெளிப்படுகிறதை நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோம். ஆனால் உம்முடைய சித்தம் என்னில் நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிற அனுபவம் உம்மில் இருந்ததே. அப்படிப்பட்ட கிருபை எனக்கும் தந்து உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிற ஒரு நல்ல கிருபையை, பாக்கியத்தை உமது பிள்ளைகளுக்கு நீர் கொடுப்பீராக. அது அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். இந்த நாளில் உமது பிள்ளைகளுடைய வாழ்வின் சகல தேவைகளும் உமது சித்தத்தின்படி நிறைவாக்கி கொடுத்து பிள்ளைகளை கனம் பண்ண போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதித்து அனுப்பும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.